கோடீஸ்வரன் நேரடியா அதிமுகவுக்கான செய்தி இல்ல பாஜகவுக்கான செய்தியாக தான் இன்னைக்கு திரு நிர்மல்குமார் பேசியிருக்கிறத பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா மீண்டும் மீண்டும் அழைத்த கட்சி, கூட்டணிக்கு அதிமுக அழைத்த கட்சி தவெகவை, ஆனா இப்போ இதே நிலைப்பாடு தொடரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
நிர்மல் குமார் சாருக்கு வந்து முதல்ல நன்றி. ஏன்னா கரூரை விட்டு இப்போதான் ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலுக்கு இது போகுது. அது கூட்டணி வரும் வரும் வரும், கொடி பறக்குது, அது இதெல்லாம். அது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரையிலும் சமீப Full stop.
இல்ல இது கமாவா ஃபுல் ஸ்டாப்பா?
இது அப்படி தான் பார்க்கணும்.
Full stop.
அதிமுகவை பாதுகாக்கணும் அப்படின்னா இதுக்கப்புறமா அவங்க தவெகவை கூப்பிட்டாங்கன்னா அது அதிமுகவுக்கு நல்லதல்ல. காரணம் என்னென்னா, பாடி கார்ட்டை வச்சுக்கிட்டு செக்யூரிட்டியை வச்சுக்கிட்டு ஒரு கட்சியினுடைய பொருளாளரையே உள்ள விடாத மாதிரி இருக்குது அந்த கட்சி. அப்போ அது வந்து ஒரு பண்ணையார் கட்சி. அதாவது ஒரு காலத்தில் வந்து காங்கிரஸ் நண்பர் சிவபிரியன் வந்திருக்கார், காங்கிரஸ் பற்றி நல்லா தெரிஞ்சவர். ஒரு காலத்தில் பண்ணையார் அரசியல்னு வாங்க, மிட்டாஸ் மிராஸ்தாரர் போயிட்டு ஷாமண்ணன் கூட அதை பற்றி பேசியிருப்பார் அடிக்கடி. அவங்களெல்லாம் போய் கிராமத்து தலைவர்கள் முக்கிய பிரதிநிதிகளை பார்த்து நாங்கள் வந்து சுதந்திர போராட்ட தியாகி எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்ட காலத்தில் அறிஞர் அண்ணா தான் வீடு வீடாக போய் ஓட்டு கேட்கணும், அதுதான் முறை, அதுதான் முறை, மக்களை சந்தித்து வாக்கு கேட்கணும்னு அப்படி ஒரு பாரம்பரியத்தில் வந்தது தான் திமுகவும் அண்ணா திமுகவும்.
இல்ல தவெகவும் ஒரு முறை இதை சொன்னாங்க.
இல்லை ஒரு வாட்டி சொல்லுவாங்க அவங்க. இப்போ என்ன கதை, 30 நாள் கழிச்சு கரூரில் என்ன பார்த்தாங்க, நாட்டு மக்கள் பார்த்துட்டாங்க. பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கு பயந்துகிட்டு இருக்கிற ஒரு கட்சி இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குன்னா அது தவெக தான். முதல்ல ஃபர்ஸ்ட் பதிவு. இரண்டாவது வந்து வெளியில வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு தெரியாது அப்படின்னாலும் அது ரெண்டாவது. மூணாவது, நேற்று வெறும் தகவல் கட்சி அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்படி அந்த இருந்த கட்சி வந்து இன்னைக்கு வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா தொடர்ந்து இந்த பர்செப்ஷன் பேட்டில் ஒண்டி ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது எங்க விஜய் அண்ணாக்கு வந்து நல்ல பேர் இருக்கு, யாரை விட நல்ல பேர் இருக்கு, ஸ்டாலின் சாரை விட நல்ல பேர் இருக்கு. அவர் யார் ஸ்டாலினை வீழ்த்திடுவாரா? ஆஹா, ஸ்டாலினை வீழ்த்த மாட்டார், எடப்பாடி பழனிசாமி வீழ்த்துறாரு. இப்ப தேர்தல் எதுக்கு உண்டான தேர்தல்? முதலமைச்சர் யாருன்றது தேர்தல். அப்ப முதலமைச்சரை நீங்க ஒன்றும் பண்ண போறது இல்லை, அப்ப திமுக வந்து வீழ்த்த போறது இல்லை. அப்ப கிட்டத்தட்ட ஓபிஎஸ் அவர்களும் TTV Dhinakaran அவர்களும் என்ன சொல்றாங்களோ அதே தான் விஜய் சொல்றாரு.
திமுகவை வீட்டுக்கு அனுப்பும் காலம் நெருங்கி விட்டதுங்கிறதான அறிக்கையில இருக்கு.
இல்ல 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 இப்படி இவங்க தனியா நிக்கிறதுனால வந்து அதெல்லாம் ஒன்றும் இவங்களாலெல்லாம் திமுகவெல்லாம் வீட்டுக்கு அனுப்ப முடியாது நான் நம்புறேன். நான் இதை எதை வச்சு நம்புறேன்னா, எல்லாம் பேசும்போது என்ன சொல்றாங்க, அவரு செல்வாக்கு இருக்குங்க 30-35% வாங்கல, பதிவாகிறதே 65லேருந்து 70% தான். அதுல 30-35% நீங்க வாங்கிட்டீங்க தாவேக்கானா, நாம் தமிழர் கட்சி என்ன விளையாடிக்கிட்டு இருப்பாங்களா? மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? 21% வாங்கியிருக்கிறது அதிமுகன்றது சொந்த ஓட்டு, அது ஆல் டைம் லோ. இருக்கிறதுலே மோசமான தேர்தல் ஒன்று அதிமுக சமீபமாக சந்திச்சதுன்னா அது 2024 பாராளுமன்ற தேர்தல் தோல்வி. அந்த தோல்வியில அவங்களுக்கு 21% ஓட்டு, அது அவங்களோட சொந்த ஓட்டு. அதுல வந்துட்டு வேற பெரிய கட்சிகள் இல்ல, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒண்டி அந்த கூட்டணியில இருந்தாங்க. அதை தாண்டி வேற யாருமே கிடையாது. சொந்தமா அவங்களுக்கு என்ன செல்வாக்கு, வேட்பாளருக்கு கூட சரியா போடல, செலவும்.
திரு அரவிந்தன் சொன்ன மாதிரி அந்த ஓட்டுல கொஞ்சம் பாஜகவுக்கும் போயிருக்கும் அப்படின்னு யோசிச்சா சட்டமன்றம்னு வரும்போது அது அதிமுகவுக்கே வந்துடும்.
அதாவது அதிமுக விட பாஜக வந்து தமிழக மக்களுக்கு நல்லது செஞ்சுச்சு. அதனால அதிமுக மூஞ்சி பிடிக்காம பிரதமர் மோடி மூஞ்சி பிடிச்சி போய் போட்டாங்க. இப்படி நான் எடுத்துக்கவா?
அதுல இருந்து வேணா ஒரு 3-4% குறையுங்க. அது ஏன் குறையும்னா மேபி அங்க TTV Dhinakaran இருந்தாரு, ஓபிஎஸ் இருந்தாங்க.
ம்
அவங்க இப்ப இந்த வாட்டி கூட்டணிக்கு வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியல. ஒருவேளை வந்தா அது அப்படியே இன்டாக்டா இருக்கும். நம்ம பேசுறது ஸ்ட்ரெயிட் பொலிட்டிக்கல் அலையன்ஸ் கணக்கு.
ம்
அதாவது அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து பிரதமர் வேட்பாளர் உண்டு, அதனால அந்த கட்சி ஒரு 18% வருதுன்னா மோடி திருப்பி வரணும், அமித்ஷா வரணும் அப்படின்னு அவங்க போட்டதை எடுத்துக்கலாம். அதிமுகவுக்கு யார் முகம்? வேட்பாளரும் சரி கிடையாது, பிரதமர் வேட்பாளரும் கிடையாது. அவங்க ஜெயிப்பாங்கன்ற நம்பிக்கையிலே இல்லாம நின்னப்போ ஒரு கட்சி 21% ஓட்டு வாங்கியிருக்கு. இதே நீங்க சட்டமன்றம் டு சட்டமன்றம் வச்சீங்கன்னா அந்த நம்பரையே நீங்க கணக்கு போட்டீங்கன்னா 88 சட்டமன்றம் ஜெயிக்கிறாங்க. அந்த ஒரு பிரதான கட்சியை இவங்க வந்து யாருமே அந்த நம்பர்ஸ்குள்ளேயோ அவங்களோட தொண்டர்களை வந்து குறைத்து மதிப்பிடுறாங்க. இவங்க என்ன பண்றாங்க எல்லாருமே?
இது வரைக்கும் இல்லாத அகாமடேஷனை தானே, கம்ஃபோர்ட் ஜோனை தானே தவெகவுக்கு அதிமுக கொடுத்துச்சு. பவன் கல்யாண் மாடல் மாதிரி வாங்க கூட்டணி ஆட்சின்னு அழைச்சாங்க.
இல்ல அது தப்பு. அதாவதுங்க எதிரிக்கு எதிரி நண்பன்றது அரசியல்ல நீண்ட காலமா இருக்கிற ஒரு விஷயம்.
எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்க காணாம போயிடுவீங்க, உங்களை திமுக பலவீனப்படுத்திடும். ஏன்னா இது வரைக்கும் எந்த கூட்டணி கட்சிக்காகவும் இவ்வளவு அழைத்தது இல்லை அவங்க அதிமுக.
அதை செஞ்சு காட்டணும். அது அழைப்பு கிடையாது. அதுதான் அது அதிமுகவோட டிஎன்ஏக்கு அது புதுசு, தேவையே கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா கொஞ்சம் ஒரு 5 சீட்டு கூட சொன்னா பிறகு அப்புறமா சொல்லி அனுப்புறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கூப்பிடவே மாட்டாங்க. அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இதெல்லாம் நடந்திருக்குது. போயஸ் கார்டன்ல போயிட்டு 10-15 நிமிஷம் பேசிட்டு வெறும் மாவட்ட செயலர்களை பேசிட்டு ஒண்டி அவங்க நினைச்சிட்டு போனது கட்சி தலைமையை பார்ப்போன்னு வந்தவர் இந்த மாதிரி சொல்றாருன்னு இன்டர்காம்ல சொன்னவொன்னே, ஓ அவ்வளோ சீட்டா, அப்ப நீங்களே பேசி டீ குத்து அப்படியே அமுச்சு விட்டுருங்க, அம்மா கிட்ட இட்டுன்னு வராதீங்கன்னா ஆயிரு.
இல்லை, இங்கதான் திரு அரவிந்தன் சொன்ன கருத்தை நான் கேள்வியா கேட்கணும். இந்த தேர்தல் வேறு யாருக்கும் இல்லை, திரு எடப்பாடி பழனிசாமிக்கு தான் முக்கியமான ஒரு தேர்தல் அப்படின்னு அவர் சொன்னார்ல.
ஆமா,
நீங்க திருமிகு ஜெயலலிதாவோ திரு கருணாநிதியோ வெற்றி தோல்வின்னு வருகிற போது அவங்க அதை எதிர்கொண்ட விதம் வேறு. ஆனா இன்றைக்கு பொதுச் செயலாளர் பொறுப்பு தொடங்கி கட்சியின் கட்டமைப்பு பலம் தலைமை பொறுப்பு வரைக்கும் டிஸ்பியூட்ல இருக்கிற நிலையில இந்த எலெக்ஷன் அவர் அவ்வளவு கிராண்டடா எடுத்துக்க முடியுமா?
ரொம்ப கரெக்டான கேள்வி. நம்ம 175 தொகுதிக்கு ஒரு பஸ்ஸை எடுத்துக்கின்னு ஒரு ஒரு தொகுதிக்கும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணிட்டு போகிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன இது செலவு பண்ணுறது எனக்கு அவர் விருப்பப்பட்டு பண்ணிட்டு இருக்கிறாரா இதெல்லாம்? ஏங்க யாருமே போகாதப்ப பிரச்சாரம் போயிட்டு இவ்வளோ பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏங்க அவருக்கு உள்ளடி அரசியல் கீழே இருந்து வந்தால் நீங்க எடப்பாடி பழனிசாமி அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க at the cost of Vijay. விஜய்க்கு வந்து என்ன பிரச்சனைங்க? பூத்தில் ஆளே கிடையாது. இப்பதான் வந்து டெய்லி அஃபேர்ஸை பார்க்கறதுக்கு கமிட்டியில் ஆள் போட்டிருக்கீங்க. நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுன்ற மாதிரி ஆளே காணும். விவசாய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குல்ல, எங்க இருக்கிறார் இவர்? எந்த கடைசியா பரந்தூருக்கு கூட்டின்னு போவோன்னு சொன்னார்ல, இப்போ செக்ரட்டரியேட்டுக்கு நானே கூட்டின்னு போனோம் மக்களை திரட்டினார்ல, சொன்னது என்னாச்சு?
நேற்று அறிக்கை விட்டிருக்காருல நெல் பிரச்சனைக்கு.
அறிக்கை விட்டா போதுமா? நெல் பிரச்சனைக்கு ஒருத்தர் என்னடானா வந்துட்டு நெல் எடுத்துன்னு வந்து காட்டுறாங்க, ஒருத்தர் என்னடா நெல்லுக்கிட்டே போறாரு, ஆனா இவர் என்னடா அறிக்கை விடுறாரு. கபடி படம் நடிச்சார்ல கில்லி படத்துல, கபடியில இப்போ தமிழகத்துல சேர்ந்த பசங்கெல்லாம் எல்லாரும் அரசியல் தலைவர் கூப்பிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன தமிழ்நாட்டில் நடக்குதுன்னே தெரியாம வெறும் வார் ரூம் அரசியலை ஒன்றே இவர்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு சிலரும் நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த பர்செப்ஷன் வச்சு பார்க்கும்போது முதல்வர் வேட்பாளர் ஏங்க 234 தொகுதியில போய் விஜயை நிற்க முடியாது.
விஜய் முதல்வர் ஆகணும்னா குறைஞ்சது 117 இல்ல தகுதி தத்துவம் அரசியல் பண்ணனா கூட 100 சட்டமன்ற உறுப்பினர்னா தேவை. அந்த 100 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு யார் வேட்பாளர் இருக்காங்க, பூத்துல யார் ஆள் இருக்காங்க? இவரு வந்தவங்களுக்கு தண்ணி கூட வைக்கிறது கிடையாது, சாப்பாடு வாங்கி போடுறது கிடையாது, தொண்டர்களை பார்க்காம அப்படி பசி பட்னியா டீஹைட்ரேஷன் ஆகி தான் இறந்தாங்கன்னு இப்படி இருக்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கக்கூடிய கட்சி ஒரு 2 வருஷத்துல வந்து இரண்டாவது இடம் வரும், திமுகவே ஓவர்டேக் பண்ணும் அப்படின்ற அந்த புரிதல் இருக்கு பாத்தீங்களா? நான் தெரு தெருவா சுத்துறவன். அப்படியெல்லாம் நிலவரம் தமிழகத்துல கிராமங்கள்ல சுத்தமா கிடையாது. அது இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி உலகத்திலே இப்படி ஒரு அரசியல் இல்லைன்றது சாமானிய பொதுமக்கள் என்னங்க இப்படி இருக்காரு, ஏங்க தொடர்பு கொள்ள முடியாத ஒரு தலைவரா இருக்காரு அவரு.
ம்
அவரை வந்து இப்ப நீங்க படத்துல பார்க்கலாம், போஸ்டர்ல பார்க்கலாம், ட்விட்டர்ல பார்க்கலாம். நேர்ல ஒரு தலைவர்னா எப்படி இருக்கணும்? பொதுமக்களுக்கு ஆக்சஸ் இருக்கணும்ல. பொதுமக்களே சந்திக்காத ஒரு ஆளு உடனே எப்படிங்க அவ்வளோ ஒரு மக்களை போய் ஓட்டுலாம் கேட்க மாட்டீங்களா? மக்கள் பிரச்சனையை பேச மாட்டீங்களா? மக்கள் சம்மந்த இப்ப பள்ளிக்கரணையில இன்னைக்கு வந்து ஊழல் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் போனாங்க, பிரச்சனை வருது, அதுக்கு அமைச்சர் ஒரு அறிக்கை தராரு, உயர் நீதிமன்றத்துக்கு அதிமுக போகுது. இவரோட பார்வை என்ன? பள்ளிக்கரணை எங்க இருக்கு தெரியுமா? இவர் வீட்டு பக்கத்துல தான் இருக்குது, கம்முன்னு இருக்கிறாரு. 888 கோடி ஊழல்னு அண்ணாமலை பொதுவா அவருமே வந்து ஒரு இந்த இவர் மாதிரி தான் லைட்டா அவரு கூட அறிக்கை விட்டுட்டார், அதை பத்தி பேசுறாரு. அப்ப இவர் என்ன பண்ண போறாருன்னா வெறும் அறிக்கை தான். குறைந்தபட்சம் கமல் அவர்கள் கூட கொசத்தலையாறுல போய் பார்த்தாரு, பிரச்சனை எல்லாம் இருந்தப்போ. மக்கள் பிரச்சனை எதுவுமே தெரியல. மக்கள் அதாவது சிவாஜி கணேசன் அவர்களுக்கு இதே பிரச்சனை இருந்தது.
ம்
மக்களை சந்திக்காம நீங்க பங்களா அரசியல் பண்ணீங்கன்னா மக்கள் வந்து வாக்கு கொடுக்க மாட்டாங்க
இல்ல அறிக்கையை கொடுக்கறாங்க. இந்த காலகட்டத்தில் அவங்களால அறிக்கையை கொடுக்கறத தவிர வேற நேரடி கள அரசியல் செய்ய முடியாம கூட இருக்கு.
சார். அறிக்கை கொடுக்கிற நேரம் இல்லை சார். இன்னும் கரெக்டா 100 நாள்ல வந்து தேர்தல் ஓட ஆரம்பிச்சிரும், மழையில போயிடும். உங்க கையில இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னாவே 90 நாள் தான். இந்த 90 நாள்ல 214 தொகுதியில எத்தனை தொகுதி இவர் போனாரு? வெறும் பொதுக்கூட்டமும் ரோட் ஷோவும் தான் பண்ணிருக்காரு. தொகுதியில எத்தனை ஒன்றியம் இருக்கு தெரியுமா இவருக்கு? அங்கங்க எங்க சாதி இருக்கு, மதம் இருக்கு, செலவு இருக்கு, வேட்பாளர் இருக்கு, கூட்டணி இருக்கு, எதுவுமே இதை பத்தி எல்லாம் பேசாம விஜய் அண்ணா வந்துருவாரு, விஜய் அண்ணா வந்துருவார், விஜய் அண்ணா வந்துருவார். அதை தாண்டி மற்ற ஸ்டேஜ் அரசியல்லாம் இருக்குல்ல.
ம்
இப்போ அரசியல் என்பது ஒரு பாடம். நீங்க வந்து என்ன பண்றீங்க, ஒரு புக்கில் வெறும் அட்டையில இருக்கிற கவரையே திருப்பி திருப்பி காட்டுறீங்க. உள்ள அந்த புக்கில் என்னென்ன லைன் இருக்குது, அதுல சரத்து என்ன இருக்கு, கண்டெக்ஸ்ட் என்ன இருக்கு, தேர்வுல என்ன இருக்கு, எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க, தெரியல. சரி, இவர் விஜய் வந்து கூட்டணிக்கு கூப்பிட்டாருல, எத்தனை கட்சி அப்படியே லைன்ல நிக்குது இப்போ? எத்தனை பேர் வந்தாங்க விஜய் நம்பி? ஏன் வர மாட்டேன்றாங்க? ஏன் வரல? ஏன்னா கட்சியில அரசியல் இருக்கவங்களுக்கு தெரியும். மேம்போக்கா பேசும்போது நம்ம சொல்லலாம் 30%, 40%, ஏன் 60% சொல்லிடுங்க. வரலாறுல சரித்திரம் பண்ண போறேன், நான் இதே இடத்துல தான் தமிழ்நாட்டில் தான் இருக்க போறேன்.
சரி.
கண்டிப்பா என் மீது விமர்சனம் வரும், நான் வைக்கக்கூடிய வாதங்கள் தவறானால்.
ம் டிசம்பர் ஜனவரிக்கு அப்புறம் ஒருவேளை வடிவத்துக்கு வரலாம் இல்லையா?
இல்ல இல்லைங்க, அவர் தனியா தான் நிக்கணும். அதுதான் எல்லா கட்சிக்குமே நல்லது. He should stand exposed. அவருக்கு வந்து கீழே பலமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்
அவர் வெறும் இந்த ஊடக வெளிச்சத்தை வச்சு அவர் ரசிகர் பட்டாளத்தை வைத்து கொண்டு மக்களை குறைவாக மிக மிக ரொம்ப சாதாரண எடையா போடுறாரு.
சரி.
அவர் ஒரு சொந்த தொண்டர்களை கூட போய் பார்க்கறதுக்கு இல்லாத ஆள்.
ம்
எங்கன்னா எதனா இப்ப சமீபம் எங்க போக சொல்லுங்க அவரை.
ம்.